ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உன்னுடைய திருமணம் நான் சொல்லும் படித்தான் நடக்கப் போகின்றது. அனைத்து தடைகளும் விளங்கி மங்களகரமாக நன்னாளில் உன்னுடைய திருமணம் நடக்க காத்து கொண்டு இருக்கின்றது தங்கமே. நீ நேசித்த உறவு, நீ விரும்பிய உறவு, உன் மனதுக்கு பிடித்த உன் உறவுடன் மட்டுமே உன்னுடைய திருமணம் நடக்கும். இதில் எந்தவித மாற்றமும் இல்லை. நீ நினைத்தவருடனே விரைவில் உன் திருமணத்தை அப்பா நான் நடத்தி வைப்பேன். உனக்கான நல்ல நேரங்கள் இதோ நெருங்கிவிட்டது. நீ மகிழ்ச்சியாக எந்தவித கவலை இல்லாமலும் நிம்மதியாக இரு தங்கமே. உன் மனதுக்கு மிகவும் பிடித்த உறவை, உன்னுடைய மகிழ்ச்சியை சரியான நேரத்தில், சரியான இடத்தில், சரியான காரணத்துடன் நான் உனக்கு தருவேன். நடக்கவிருப்பது சற்று தாமதம் ஆகலாம், ஆனால் தப்பாது தங்கமே. நீ அனுதினமும் அனுநொடியும் நான் நேசித்த உறவை என்னுடன் சேர்த்து வையுங்கள் அப்பா என்று பிரார்த்தனை செய்கின்றாய். நிச்சயம் உன் வேண்டுதலை நான் கேட்காமல் எப்படி இருப்பேன்? உனக்கு அது எவ்வளவு முக்கியம் என்று தெரிந்தும் உனக்கு எப்படி நான் தராமல் இருப்பேன் தங்கமே? உன்னுடைய வாழ்க்கைக்கு நானே பொறுப்பு. அதனால்தான் உனக்கு சுகமாக நடக்க இருக்கின்ற காரியங்கள் அனைத்துமே இனி நடக்கப் போகின்றது. உன்னுடைய திருமணமும் நீ நேசித்தவருடன் மிக விரைவில் நடக்கும். உன் மீது நீ நம்பிக்கை வைத்துக்கொள். உன் மீது நீ வைத்திருக்கின்ற அசைக்க முடியாத நம்பிக்கை நீ என் மீது வைத்திருக்கின்ற நம்பிக்கையாகும். என்னால் எதுவும் முடியும் என்று நீ சொல், அது முடியும். காரணம், உன்னில் இருப்பது நீ அல்ல, நான். உன் சுற்றமும் நட்பும் உற்றார் உறவினரும் எல்லோரும் சேர்ந்து உன் திருமணத்தை நடத்துவார்கள். இது இந்த முருகன் அப்பாவின் சத்திய வாக்கு. நீ நினைக்க முடியாத, யோசிக்க முடியாத, சிந்திக்க முடியாத மிக பெரிய அற்புதத்தை உன் வாழ்க்கையில் விரைவில் நான் நடத்துவேன். மகிழ்ச்சியை அளிக்கும் என்னுடைய வார்த்தைகள். நம்பிக்கை வைத்து என்மேல் செயல்படு. நான் இருக்கின்றேன். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.